ஏய் இப்ப என்ன ஆச்சு ரவி? யார் ரவி இந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
நாளைக்கு ஒன்று திருப்பதிக்கு வா, அங்கே கூட்டு போய் நான் மொட்டை விட போகிறேன். இல்லைன்னா அர்பன் கிளப்ல இருந்து ஆளை புக் பண்ணி இங்கே வர வச்சு இங்கே வச்சு போட்டுறேன் மொட்டையை. ஆனால் உனக்கு நாளைக்கு மொட்டை போகிறது உண்மை. ரெண்டு புருவத்தையும் வலிச்சு விட போகிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அது தேவையில்ல, அது ஆல்ரெடி சும்மா தண்ணி போட்டு அழிச்சா போயிடும்.
ஏய் ரவி, உன்னை நான் எவ்வளவு ஃபோன் போட்டுமா உனக்கு நானு?
ஓ, ஃபோன் நம்பர் வாங்கிட்டியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏய் நீ
எனக்கு என்ன தெரியல ராதா, பொய் சொல்ற. அப்ப 4 வருஷமா வந்து ராதா, அப்ப நீ வந்து ராதா சின்ன பையன் ராதா, அவனால்
ஏன் நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல. அவன் பிரதர் எனக்கு, அவன் சின்ன பையன். ஏய் அவன் சின்ன,
குட்டியா அவன் மாமா குட்டியா அவன் என்ன குட்டியாவா இருக்கான்? அவன் சனப்பண்ணி மாதிரி இருக்கான்டி.
பொய் சொல்ற ராதா, பிரபா பொய் சொல்ற ராதா. அப்ப இல்லைன்னா என்ன?
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு ரவி? நீ என்ன நம்ப மாட்டியா ரவி?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
4 வருஷமாவா? 4 வருஷமாவா?
ஐயோ ஏய் ஏய் எதுக்கு இப்படி அடி?
4 வருஷமாவா? 4 வருஷமா, 4 வருஷமா வராத பேசுற, 4 வருஷமா பேசுறியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல். ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகியிருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
எவ்வளோ வேலை, ஒரே ஆளா வேலை செய்யறது முடியல. வீட்டு வேலை செய்யறது சும்மா வேலைக்கே போயிடலாம் போல. ஹலோ, என்ன சார் உட்காந்துட்டு இருக்கீங்க?
சும்மா சும்மாதான்ப்பா.
ஆ
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
சும்மாவா?
ம்,
சும்மா உட்காரெல்லாம் கிடையாது நீங்க. ஆ என்னாச்சு? ஏன் உம்முன்னு இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா. நாளைக்கு நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி திருப்பதியில் டிக்கெட் போட சொல்லியிருக்கேன், புக் பண்ண சொல்லியிருக்கேன் தரிசனத்துக்கு.
ஆ சரி, எதுக்கு?
ஓகேவா? சொல்கிறத செய், ஏன் இதுக்கெல்லாம் கேட்காத. நாளைக்கு உன்னை கூட்டு போய் நான் மொட்டை போட போகிறேன்.
என்னது மொட்டையா?
மொட்டை
யாருக்கிட்ட நீ எனக்கு மொட்டை போட போற?
ஏன்?
யாரை கேட்ட நீ?
எதுக்கு எனக்கு யாரை கேட்கணும்?
எனக்கு மொட்டை போட என்கிட்ட நீ பர்மிஷன் கேட்கணும்? யாருக்கிட்ட நீ எல்லாம் முடிவெடுக்கிற?
நீ யாரு? நீ யாரு?
உன்னோட ஒய்ஃபு.
அப்புறம் நான் எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்?
ஏய் இப்ப என்ன ஆச்சு ரவி? ஏன் ரவி இந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
நாளைக்கு ஒன்று திருப்பதிக்கு வா, அங்கே கூட்டு போய் நான் மொட்டை விட போகிறேன். இல்லைன்னா அர்பன் கிளப்ல இருந்து ஆளை புக் பண்ணி இங்கே வர வச்சு இங்கே வச்சு போட்டுறேன் மொட்டையை. ஆனால் உனக்கு நாளைக்கு மொட்டை போடுறது உண்மை. ரெண்டு புருவத்தையும் வலிச்சு விட போகிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அது தேவையில்ல, அது ஆல்ரெடி சும்மா தண்ணி போட்டு அழிச்சா போயிடும்.
ஏய்
சரியா? அதெல்லாம் தெரியாது ராதா, நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ என்னடா முடிவு பண்றது? இப்ப இப்படி பேசினா நான் கத்த தான் செய்வேன், அப்ப நான் திட்ட தான் செய்வேன், உன்னை கேள்வி கேட்க தான் செய்வேன்.
ஆமா. என்ன
எதுக்கு நீ எனக்கு மொட்டை போடணும்? என்ன ரீசன்?
போட ஏன் எனக்கு பிடிக்கல இப்படி இருக்கிறது.
என்ன ரீசன்? உனக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் மொட்டை அடிக்க முடியுமா?
ஆமா, நேற்று அந்த கிரகப்பிரசம் போயிருந்தோம்ல அந்த புது வீட்டுக்கு, அங்க உன்கிட்ட பேசியிருந்த அந்த பையன் யாரு?
ஆமா.
அது சும்மா விளையாட்டுக்கு பேசிருப்போம்டா.
ஒரு பையன் நல்ல ஆள் வரலாம், ஜிம் பாடியா, நெக் செயின் போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டா தாடி வச்சுக்கிட்டு கர்லிங் ஹேரு.
யார சொல்? ஏய் அவன் கூட வேலை பார்த்த பையன்டா.
பொய் சொல்லாத நிக்கிதா, அசிங்கமா பொய் சொல்லாத. நீ அவனோட டிரைவ் போயிருக்க நிக்கிதா.
உனக்கு தெரியும் தானே? நான் சொல்லியிருக்கேனா இல்லையா உங்ககிட்ட?
என்கிட்ட சொல்லலை.
ஏய் சொல்லியிருக்கேன், நீ மறந்துட்டு இருப்ப.
சரி, அவன்கிட்ட நான் அவ்வளோ நேரம் நின்று பேசுறேன்.
நின்னு பேசுறேனா?
ஆ அக்கா
அக்கா எப்படி இருக்கீங்க? வேலை அக்கான்னு தான் சொன்னான்.
எல்லாம் அக்கா தான் சொல்லுவானுங்க, அப்புறம் பக்காவா போயிடுவானுங்க வேலையை முடிச்சு போயா.
ஏ எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க நினைக்காதனே.
ஏய் என்னத்த என்னத்த மாத்து, இப்படிதான் வருவானுங்க அக்கா உனக்கான்னு சொல்லிக்கிட்டு முதல்ல.
உன் எண்ணத்தை மாத்து ஃபர்ஸ்ட்.
சரியா? எனக்கு தெரியாதா யாரு?
அந்த பையன் அப்படி இல்லை, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்.
ஓ, அவன் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அப்புறம் ரொம்ப கெட்டவனா? இந்த அழகான முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்க படுற அவஸ்தை இருக்கே, எங்களை படைச்ச அந்த பிரம்மனுக்கு தான் தெரியும்.
இப்ப எதுக்கு புலம்புற?
உங்களை ரோட்ல கூட்டமா முடியல, ஒரு பைக்ல வர வச்சு கூட்டமா முடியல, கேட்டா நாங்க சந்தேகப்படுறோம். ஏதாவது கேட்டக்கூடாது, ஒரு வார்த்தை வாய் திறந்து என்னம்மா இப்படி, என்னம்மா அந்த பையனோட பேசியிருந்தானா அப்ப நீ என்ன சந்தேகப்படுறியா, அப்புறம் கெட்டவளா அப்படின்னு அடிச்சுக்கிறீங்க.
அப்ப கேட்க தானே செய்வாங்க.
ஏன் வயிறு எரிதியா?
ஏ
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்.
ராவா தானே குடிச்ச?
பாக்க தம்பி மாதிரி இருக்கிறவங்க கூடலாம் பேசணும்.
அவ்வளோ நேரம் நிக்க வச்சு பேசுற. சரி, என்ன பேசுனா என்ன பேசுனா அவன்?
ராத்திரி 10 மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
அவங்க அங்க வேலை செஞ்சோம்ல
இந்த காலத்துல இந்த அக்கா தம்பி நொட்டு லொஸ்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. சரியா?
ரவி,
இப்பெல்லாம் அதெல்லாம் எவனும் பாக்குறதே கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு.
இதை சொல்றேன் கேளு, தப்பா நினைச்சுக்காத. நான் உன்னை மட்டும் இல்லை நான் சொல்றது, நான் தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் இந்த அக்கா நொக்கான்னு சொல்லிட்டு வந்துட்டு தான் ஆட்டையை போட்டு போயிட்டே இருக்கானுங்க.
அவங்க அப்படி பேச நாங்க பேசிடுவோமா? நான் அப்படி பேசிடுவேனா?
நான் உன்னை சொல்லம்மா, நீ நல்லவதான், நீ இப்ப எல்லாரும் நல்லவங்க தான்.
அப்புறம் எதுக்கு அப்படியே அப்படி பேசுற?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆஹா,
நீங்க நல்லவராகிறதும் தீவிரவாத ஆன்டிங் எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஜிம்பாடி கையில.
என்னடா சொல்ற?
உண்மை அதுதான்.
நீ யார பார்த்து, நீ ஏதோ தேவையில்லாத ஆளுங்களை பார்த்துட்டு தேவையில்லாத கற்பனை பண்ணிட்டு இருக்க.
நல்லா பேசுறானுங்க, வர்றானுங்க. தேவையில்லாத ஆளுங்கெல்லாம் கிடையாது.
ஆமா,
இங்க எங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் நாங்க வந்து நொந்து நூடுல்ஸா போயிட்டு என்ன பண்றது தெரியாம வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு நெருப்பை கட்டிக்கிட்டு அழகான முன்னாடி ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு தெரியாம, அதுவும் நீ வேற நேற்று அந்த ரெட் கலர் சாரி கட்டிக்கிட்டு வர்றப்ப உண்மையிலேயே சொல்றேன், என் கண்ணே பட்டுருச்சு. அழகா இருந்தேன்.
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
ஆனா வயிறு எரியுது எனக்கு, எனக்கு பயம் இருக்கு.
அழகா உனக்கு என்னடா பிரச்சனை? உன்னை நான் ரசிச்சா போதாதா?
எங்க ரசிக்கிற?
ஊர்ல இருக்க எல்லாரும் ரசிக்கணுமா?
என்ன ரசிக்கவே இல்லையே நீ, கேவலமா திட்டுறிய, என்னை அசிங்கப்படுத்துறிய.
ரசிக்காம என்ன பண்றாங்க?
நேற்று கூட என் கூட நான் நிக்கிறேன், நவுந்து நவுந்து போறாங்க.
நவுந்து போறேனா?
ஏன்னா என்னை பாக்குறதுக்கு நான் கேவலமா இருக்கேன், அதனால எனக்கு யார் இருக்கா? நான் பாட்டுக்கு ஓரமா போய் நின்றுக்கிட்டு ஏதோ சாப்பிட்டு உட்காந்துருந்தேன்.
யா ஏய்
ஆனா நீ அங்க போய் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு, அதுவும் அந்த பையன் கூட அரை மணி நேரம் பேசுற. என்ன கேட்ட அந்த பையன்?
ரவி, என் கேரக்டர் தப்பா பேசாத ரவி, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும்.
என்ன கேட்ட அந்த பையன்? உன் கேரக்டர் பத்தி நான் தப்பா பேசவே இல்லை ராதா.
அரை மணி நேரம் பேசுறேன்னா என்ன பேசுனாங்க
என் பொண்டாட்டி பத்திரமாத்து தங்கம். ஆனா ஆனா அவங்க அப்படி கிடையாதுங்க.
அப்படின்னா நீ பேச மாட்டேன்
ஏண்டி நீங்க விளையாடுறதுக்கு எங்களை மாதிரி நல்ல பசங்க வாழ்க்கை தான் கிடைச்சதா?
ரவி. இல்ல ரவி, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்.
அவன் அந்த பையன் நல்லவன், நான் கெட்டவன்.
ஐயோ நான் அப்படி ஏய் நான் அப்படி சொல்லலடா.
இப்பவே பாத்தியா அந்த பையனை நல்லவன்ட்ட? அரை மணி நேரம் தான் பேசுறேன், அதுக்குள்ள நல்லவன்ட்ட. சரி, இந்த பையனை பத்தி என்கிட்ட பேசவே இல்லை, நீ அவன் கூட வேலை பார்த்தான்னு சொல்லிட்டு.
நான்
இப்ப நான் புதுசா இருக்கு இதெல்லாம்.
சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல, அதனால சொல்லல.
ஓ, அது வேற நடக்கணுமா?
ஏய் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க நீ?
இல்ல நீ தானே சொல்ற.
பைத்தியம். உன்கிட்ட போய் பேசுறேன் பாரு, ஒரு ஜாலியா ஃப்ரெண்ட்லியா கூட
எல்லாருக்குள்ளயும் இந்த புழக்கம் இருக்கு. இந்த புழங்குறோம் நாங்க புழு மாதிரி தவிக்கிறோம்.
என்ன தவிக்கிற?
எப்படி சொல்றதுன்னு தெரியல. சொன்னா உடனே நீங்க வந்து ஹியூமன் ரைட்ஸ், உடனே மனித உரிமை, உடனே பெண்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துடுறீங்க. எங்களுக்கு தெரியும். அப்ப கேளுங்கய்யா, ஒவ்வொருத்தன் வெளியில எவ்வளவு சாவறான்ட்டு.
ஓ இதானா இதானா?
ஒவ்வொரு எவனுக்குமே பிடிக்கல. தான் முன்னாடி இன்ஸ்டாகிராம் பண்றது பிடிக்கல, ஃபேஸ்புக்ல இருக்கிறது பிடிக்கல.
பிளாக் பண்ணிட்டியா?
என் மீசைய பார்த்தா ஆசையா இருக்கா?
கிளப்பிங் போலாமா?
சொன்னா ஏதாவது சரி எங்களுக்கு எல்லாம் உரிமையே கிடையாது, அப்ப நாங்கெல்லாம் எதுவுமே இப்ப அனுபவிக்க கூடாது, அப்ப நாங்கெல்லாம் சோசியல் மீடியால வரவே கூடாதான்னு சொல்றீங்க.
அப்ப இன்ஸ்டாகிராம் பண்றது உனக்கு பிடிக்கலையா?
அவன் அவனுக்கு வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது.
நான் பண்றது பிடி. ஏ வயித்துல ஏடா அடிச்சுக்கிற எருமை மாடு. அப்ப நான் பண்றது உனக்கு பிடிக்கல
அது ஓப்பனா சொல்ல முடியல ராதா.
அப்படியா?
ஆமா,
ஏன்டா மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளிய ஒண்ணு பேசுற?
என்ன பண்றது? பேசுறா அதான் சொல்லி பேசுறீங்களே, சந்தேகப்படியா?
நம்ப ஃபர்ஸ்ட்.
அப்போ அப்ப என் மேல சந்தேகப்படியா? அப்ப நான் என் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்ற.
இந்த மாதிரி பேசுனா எந்த பொண்ணுங்க சொல்லு, எந்த பொண்டாட்டிங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்டா எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க?
எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான்.
உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
நேத்து அந்த பையன்கிட்ட என்னை காமிச்சு என்ன பேசிட்டு இருந்த?
ஸ்லீவ்லெஸ்ல சும்மா சிலுக்கு மாதிரி இருக்க. Sorry, wrong chat box.
உங்க ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்டான்.
அதை நிக்கிறான புறம்போக்கு, அந்த புறம்போக்கு நாய் தான். அந்த பரதேசி கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, அந்த நாயை கட்டிக்கிட்டு நான் படுற என்னடா பண்றது, என் தலையெழுத்து இவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். அதான் சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட.
என் தப்பு தான், என் தப்பு தான். உன்னை பத்தி நான் பெருமையா பேசுறேன் பத்தி அவன்கிட்ட, தப்பு தான்.
அதான் சொல்லிட்டு இருந்த. நீ பெருமையா பேசன, அந்த எருமகன் நிக்குது பாரு சொல்லியிருப்ப நீ.
ரவி, உன்னை நான் எவ்வளவு போன் போட்டுமா உனக்கு? நானு
ஓ, போன் நம்பர் வாங்கிட்டியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் ஏற்கனவே இருந்த நம்பர்டா.
ஓ, இன்ஸ்டாகிராம்ல ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க, ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணிட்டீங்களா?
ஏய் 4 வருஷமா இருக்குடா ரவி, 4 வருஷமா நம்பர் இருக்கு ரவி.
இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லப்பா. அந்த நம்பர் என்னன்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சிருக்கியா? ஏதாவது கவிதா ராணி அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கியா?
ஏய் நான் எதுக்குடா அப்படி சேவ் பண்ணா?
எனக்கு தெரியல ராதா, எனக்கு இப்ப பயம் வந்துச்சு ராதா.
ஏய் நீ
எனக்கு என்ன தெரியல ராதா, பொய் சொல்ற. அப்ப 4 வருஷமா வந்து ராதா, அப்ப நீ வந்து ராதா சின்ன பையன் ராதா,
ஏ நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல. அவன் பிரதர் எனக்கு, அவன் சின்ன பையன். ஏய் அவன் சின்ன
குட்டியா அவன் மாமா குட்டியா அவன் என்ன குட்டியாவா இருக்கான்? அவன் சன பண்ணி மாதிரி இருக்கான்டி.
அவன் பார்த்தா சின்ன பையன் மாதிரியா இருக்கான்.
ரவி, அவன் சின்ன பையன் ரவி.
இல்ல ராதா, எனக்கு இல்ல, எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரிஞ்சிச்சு.
அவன் ஃபேமிலி நல்ல ஃபேமிலி ரவி. அவன் என்ன அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிடுவான்
அக்கான்னு கூப்பிடலாம், அவன் பக்கா பிளான் பண்ணிட்டு இருக்கான் அவன்.
ரவி, என்ன அக்கான்னு கூப்பிடுவான் ரவி.
இல்ல எனக்கு தெரிஞ்சிச்சு. 4 வருஷமாவா, 4 வருஷமாவா, 4 வருஷமாவா, 4 வருஷமாவா, 4 வருஷமாவா, 4 வருஷமா, 4 வருஷமா வராத பேசுற, 4 வருஷமா பேசுறியா?
ஐயோ ஏய் ஏய் எதுக்கு இப்படி அடி?
4 வருஷமா பேசுறியா? 4 வருஷமா பேசுறியா? எனக்கு தெரியலையே. ஃபோன் நம்பர் வாங்கிட்டியா? ஃபோன் நம்பர் வாங்கிட்டியா ராதா?
ஏய் ரவி வேலை செய்.
4 வருஷமா வராதா?
ஏ பைத்தியம்.
அதான் நான் எதை கேட்டா நான் சந்தேகப்படமா ராதா? சந்தேகப்படுமா ராதா?
ஒரு நிமிஷம், ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
சந்தேகப்படுமா? சந்தேகப்படுமா ராதா?
அவன் தம்பி தான்.
அப்ப சந்தேகப்படுறமா?
ஏய் தம்பி தான், அவன் தம்பி தான்.
தம்பியா?
ஏய் தம்பி.
நேத்து நீ அம்மா பேசுறியா ராதா?
ஏய் வேலை கேட்டு இருந்தப்ப வேலை ஜாப் எங்கனா இருந்த.
இல்லையே. பொய் சொல்ற ராதா, பிரபா பொய் சொல்ற ராதா. அப்ப இல்லைனா என்ன?
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு ரவி? நீ என்ன நம்ப மாட்டிய ரவி?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க.
ஏய் ஒண்ணும் இல்லை, நீ உட்கார, நீ நீ உட்காரு, நீ உட்காரு, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு.
பிரபா என்னை ஏமாத்திட்டல ராதா.
ஏ ஒண்ணுமே நடக்கல ரவி. ரவி ஒண்ணுமே நடக்கல. அவன் தம்பி என்னை அக்கா அக்கான்னு கூப்பிடுவான், நான் தம்பின்னு கூப்பிடுவேன். வேலை இருந்தா எதனா சொல்லுக்கா அப்படின்னு. நான் ஏற்கனவே வேலை செஞ்சேன்ல.
அவனை பார்த்தா வேலை இல்லாத மாதிரி இல்லையே. நல்லா ஆளு நல்லா பல்கா ஜிம்பாடியா நல்லா ஆம்சம் டைட் ஷர்ட் போட்டுட்டு பேல பட்டனை போத்த ஊத்துட்டு எந்த ஆன்டி கடைக்கு எவ்வளவு ஆட்டையை போலாம்னு சொல்லிட்டு சுத்தி தானே நேற்று மண்டபத்துல அந்த பொறுக்கி நாய் நாய்
ஏ ரவி ஏன்டா அந்த மாதிரி திட்டுற? நல்ல பேசுறதுனால தப்பா?
அவன் கூட நீ போய் பேசிட்டு இருக்க.
பேசுறதுனால தப்பா சொல்லு. என்ன இப்படி சைக்கோ மாதிரி ஆயிட்ட நீ?
இப்படிதான் வருவானுங்க, அக்கானுவானுங்க, அப்புறம் அக்கா நீங்க அழகா இருக்கீங்கன்னு, அப்புறம் அக்கா போய் ராதா வந்துரும், ராதா உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்குன்னுவானுங்க, அப்படியே வரும்.
நீ சைக்கோவா? அந்த அளவுக்கு நான் வச்சுப்பனா? நான் வச்சுப்பனா? அந்த அளவுக்கு நான் வச்சுப்பனா?
நீ வச்சுப்பே என்னன்னு தெரியலையே.
என்னது?